செய்தியாளர் ராமகிருஷ்ணா இணைகிறார். வணக்கம் ராமகிருஷ்ணா. தற்போது 15 ஆண்டுகளில் படிப்படியாக 40 அரசு பள்ளிகள் மூடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த தகவல்களை நீங்கள் பதிவு பண்ணலாம்.
தமிழ்நாட்டில் பள்ளிக்கல்வித்துறையின் கீழாக அரசு பள்ளிகள், அதாவது அரசு தொடக்கப் பள்ளிகள், அரசு உயர்நிலைப் பள்ளிகள் மற்றும் அரசு மேல்நிலைப் பள்ளிகள் செயல்பட்டு வருகின்றன. இவற்றில் போதிய மாணவர் சேர்க்கை இல்லாதது, போதிய உள்கட்டமைப்பு வசதிகள் இல்லாதது, போதிய ஆசிரியர்கள் இல்லாதது போன்ற பல்வேறு காரணங்களின் அடிப்படையில் கடந்த 15 ஆண்டுகளில் 40 அரசு பள்ளிகள் மூடப்பட்டிருப்பதாக பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்திருக்கிறது. 22 தொடக்கப் பள்ளிகள் மூடப்பட்டிருக்கின்றன. அதேபோன்று 18 உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகள் மூடப்பட்டிருக்கின்றன. அதிகபட்சமாக நீலகிரி, தேனி மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் தலா 5 அரசு பள்ளிகள் மூடப்பட்டிருக்கிறது. திண்டுக்கல்லில் 4 அரசு பள்ளிகளும், தேவக்கோட்டையில் 4 அரசு பள்ளிகள், லால்குடியில் 2, வேலூரில் 2, திருவாரூரில் 2, நாட்றம்பள்ளி, தட்டார்குளத்தூர், திருவள்ளூர், பர்கூர், தாராபுரம், புள்ளம்பாடி, மயிலாடுதுறை, ஆரணி, கீழமங்கலம், தருமபுரி மற்றும் திருவண்ணாமலைக்கு தலா 1 என்று 40 அரசு பள்ளிகள் மூடப்பட்டிருக்கிறது. மாணவர்களே முற்றிலுமாக இல்லாத சூழலில் 40 பள்ளிகள் மூடப்பட்டிருப்பதாக பள்ளிக்கல்வித்துறை தெரிவிக்கிறது. இந்த 40 பள்ளிகளும் பல்வேறு காரணங்கள், அதாவது கடந்த 15 ஆண்டுகளில் மாணவர் சேர்க்கை இல்லாத காரணமாக மூடப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாது தமிழ்நாடு முழுவதும் 669 பள்ளிகளில் ஒற்றை இலக்கத்தில் மாணவர்கள் படித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பல நூறு பள்ளிகளில் ஒற்றை இலக்கத்திலேயே ஆசிரியர்கள் இருப்பதாக, பல பள்ளிகள் ஓராசிரியர் பள்ளிகளாகவும் இருந்து வருவதாகவும் பள்ளிக்கல்வித்துறை தெரிவிக்கிறது. இருந்தபோதிலும் அரசு பள்ளிகளில் கடந்த சில ஆண்டுகளாக மாணவர் சேர்க்கை தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டிருப்பதாகவும், இனிவரும் காலங்களில் எந்த ஒரு பள்ளியும் மூடாத வகையில் மாணவர் சேர்க்கை அதிகரிப்பதில் கவனம் செலுத்தப் போவதாகவும், அதேபோன்று உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தப் போவதாகவும் பள்ளிக்கல்வித்துறையானது தெரிவிக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ராமகிருஷ்ணா.